இன்னைக்கு வந்து MRK Panneerselvam அவர்கள் தொடர்ந்து வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விமர்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விமர்சிக்கிறாரு. அதிமுகவுடைய ஏஜென்ட்டாக அன்புமணி மாறிட்டாருன்ற அந்த ஒரு காட்டமான ஒரு பதிலை வந்து தெரிவிச்சிருக்காரு.
அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து விமர்சிப்பதற்குண்டான ஒரு தகுதி என்பது MRK பன்னீர்செல்வத்துக்கு கிடையாது. உண்மையிலே இந்த ஆட்சிக்கு வந்து விவசாயிகள் மீது அக்கறை என்பது வந்து இருந்தால் மத்திய அரசாங்கம் வந்து மாதத்துக்கு 2000 ரூபாய் நேரடியாக விவசாயிகளுடைய வங்கி கணக்கு அனுப்புது. வருடத்துக்கு 6000 ரூபாய் நேரடியாக, யாரும் இடையில வந்து எந்த தரகரோ யாருமே வந்து வந்து செய்ய முடியாது.
3 மாதத்துக்கு ஒரு தடவை, 4 மாதத்துக்கு
3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு ஒரு முறை. ஆமா, அது போல நான் கேட்கிற 40,000 கோடி ரூபாய் ஒதுக்குறீங்கன்னா அது மொத்த விவசாயிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்க பேர்ல அக்கௌண்ட்ல வந்து அந்த பணத்தை நேரடியாக கொடுங்க.
நேரடி தன்னோட சொந்த தொகுதி மக்களுக்கு அண்டா கொடுக்குறாரு, குண்டா கொடுக்குறாரு, என்னென்னமோ நல உதவி திட்டங்கள்லாம் செய்யறாரு. நீங்களும் பார்த்துருப்பீங்க, ஸ்டிக்கர் ஒட்டி. அந்த அளவுக்கு செய்யும்போது எப்படி அவர் அந்த தொகுதியில் வந்து தோல்வி முகத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது நீங்க நினைக்கிற மாதிரிலாம் மக்கள் வந்து இப்பெல்லாம் ஏமாளிகள்லாம் கிடையாது. யாருடைய பணத்தை கொடுக்குறாங்க, இந்த பணமெல்லாம் எங்கிருந்து வந்தது, இவங்க எப்படி கொள்ளடிச்சாங்க, மக்களுடைய பணத்தை கொடுத்தாங்க.
People's Eye நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளுடைய ஸ்டுடியோக்கு முன்னாள் எம்எல்ஏ திரு வேலுச்சாமி அவர்கள் வந்திருக்காரு. வாங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளை பற்றி சில கேள்விகளை அவர்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்பவுமே நாங்கள் வந்து பச்சை துண்டோடவே பார்த்து பழக்கப்பட்ட எங்கள் முன்னாள் எம்எல்ஏ இன்னைக்கு திடீர்னு சிகப்பு துண்டு போடுவதற்கான காரணம் என்ன?
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இதனுடைய கொள்கை தலைவராக அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ், சமத்துவம், ஜனநாயகம், சமூக நீதி, இந்த அடிப்படையில் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒட்டுமொத்த கொள்கைகளும் முடிவெடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி துவக்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே நான் இந்த கட்சியில் ஆரம்ப காலத்திலிருந்து ஏறக்குறைய சுமார் 20 ஆண்டு காலத்துக்கு மேலாக சிகப்பு துண்டு தான் நான் அணிந்திருந்தேன். அதற்கு பிறகு இடையிலே தான் ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கத்தினுடைய மாநில செயலாளராக என்னை அறிவித்த போது தான் நான் வந்து இந்த மாதிரி பச்சை துண்டு வந்து அணிந்து கொண்டேன். இப்போது நான் பெரும்பாலும் வந்து இடதுசாரி சிந்தனை கொண்டவன். தமிழகத்திலே இடதுசாரிகளாக இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதே போல் சிபிஐ, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் இந்த கட்சிகள் இங்கே வளர வேண்டும், சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நான் எண்ணியவன். காரணம் என்னன்னாக்கா, அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்காகவும் தொழிலாளர்களுக்காகவும் போராடக்கூடிய இயக்கம் என்பதனாலே இந்த இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தவன். ஆனால் ஏறக்குறைய அவர்கள் வந்து ஒரு 20-25 ஆண்டுகளுக்காக இந்த திராவிட கட்சிகளுக்கு அடிமையாக போய் அவருடைய அடிப்படை சித்தாந்த கொள்கையெல்லாம் கைவிட்டுவிட்டு இன்றைக்கு அவருடைய சுயநலத்துக்காக இந்த இயக்கத்தினுடைய முன்னணி பொறுப்பாளர்களாக அவருடைய சொந்த சுயநலத்திற்காக இன்றைக்கு வந்து இந்த கொள்கையெல்லாம் அடமானம் வைத்துவிட்டு குறிப்பாக திராவிட முன்னேற்ற கட்சியினுடைய துதிப்பாடிகளாக அவர்கள் செய்கின்ற மக்கள் விரோத போக்கையெல்லாம் எதையும் எதிர்த்து கேட்காமல் போராடாமல் மௌனமாக இருக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். ஆகவே எனக்கு மீண்டும் வந்து அந்த மார்க்சிய சித்தாந்த கொள்கையிலே நாம் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்கின்ற அந்த அடையாளம் வேண்டும் என்பதற்காக இந்த புத்தாண்டு தினத்திலிருந்து மீண்டும் நானாகவே இந்த சிகப்பு துண்டை போட்டுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஒரு சிந்தனையும் ஆர்வம் இருந்து கொண்டதனால் மீண்டும் நான் இந்த சிகப்பு துண்டை போட்டுக்கொண்டேன்.
சிறப்பு ஐயா. இன்னைக்கு வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்து வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விமர்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விமர்சிக்கிறாரு. அதிமுகவுடைய ஏஜென்ட்டாக அன்புமணி மாறிட்டாருன்ற அந்த ஒரு காட்டமான ஒரு பதிலை வந்து தெரிவிச்சிருக்காரு,
அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து விமர்சிப்பதற்குண்டான ஒரு தகுதி என்பது எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துக்கு கிடையாது. ஏறக்குறைய ஒரு 5 ஆண்டு காலம் மத்திய சுகாதார அமைச்சராக இருந்து இந்திய நாட்டினுடைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களும் அன்றைய ஜனாதிபதி அவர்களும் அதே போல் உலக நாடுகளெல்லாம் பாராட்டக்கூடிய அளவுக்கு இந்த மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாட்டில் சுகாதாரத்துறையில் சுதந்திரமடைந்து ஏறக்குறைய 75 ஆண்டுகளுக்கு உட்பட்ட இந்த ஆண்டுகளிலே ஒரு சிறந்த அமைச்சராக மக்களுக்கான சுகாதாரத்துறை திட்டங்களை நிறைவேற்றியவர். குறிப்பாக சொல்ல வேண்டாம், 108 அந்த ஆம்புலன்ஸ் வண்டியிலிருந்து மீதி எல்லா திட்டங்களும் அதை நாம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், அதுக்கு நேரம் இல்லை. அவ்வளவு பெரிய ஒரு சிறந்த அமைச்சர், அவரை பார்த்து விமர்சனம் செய்யக்கூடிய அளவுக்கு எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. நான் எதனால் சொல்கிறேன்னு சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 11 துறையினுடைய அமைச்சர்கள் மீது மிகப்பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ சமீப சில நாட்களுக்கு முன்னால் கூட நமது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊழல் பட்டியலை கவர்னர் அவர்களிடம் கொடுத்திருக்கிறார்.
கொடுத்திருந்தாரு.
அதில் பார்த்தீங்கன்னாக்கா வேளாண்மை துறையில் 5000 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றதாக அவர் கொடுத்திருக்கிறார், ஆதாரத்தோடு கொடுத்திருக்கிறார். இப்போ எனக்கு தெரிந்த தகவல் உரிமை சட்டத்தில் நான் வாங்கிய அடிப்படையில் கோயமுத்தூர் வேளாண்மை அதாவது அந்த வேளாண்மை துறையினுடைய கோயமுத்தூர் மாவட்டத்தில் வேளாண்மை விற்பனை மற்றும் வணிக நிறுவனத்தின் மூலமாக ஏறக்குறைய 99 கோடி ரூபாய் பராமரிப்பு செலவு மட்டும். அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, அந்த விற்பனை கூடங்களுக்கு உண்டான அதாவது பெயிண்ட் அடிப்பது, பேனா பென்சில் வாங்குவது, கழிவு நீர் கால்வாயை சுத்தப்படுத்துவது, இப்படிப்பட்ட ஒரு செலவுகளை 99 கோடி ரூபாய் செஞ்சிருக்கிறார்.
பேட்ச் ஒர்க்குக்காகவே 99 கோடி.
பேட்ச் ஒர்க்கு, எந்த ஒரு புதிய கட்டிடமும் கிடையாது, வேறு எந்த ஒரு முக்கியமான செயல்பாடு கிடையாது. 99 கோடி ரூபாய் அந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டுமே செலவழிக்கப்பட்டிருக்கிறது இந்த 4.5 ஆண்டில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் 54 கோடி ரூபாய், எந்த புதிய வளாகம் கட்டப்படவில்லை, புதிய கட்டடம்லாம் கட்டப்படவில்லை. இதுவும் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்தது, பேனா வாங்கினது, பேப்பர் வாங்கினது, மிஷின் ரிப்பேர் பண்ணது, இது ஒன்று கூட உண்மையிலே அங்கே நடக்கலை.
அந்த பேட்ச் ஒர்க் கூட நடந்ததான்னு தெரியல.
எந்த பேட்ச் ஒர்க்கு கூட நடந்ததா இல்லை. நான் ஏன்னா நேரடியாக போய் பார்த்துட்டு வந்தோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் வந்து 54 கோடி ரூபாய். இதே போல் தமிழ்நாடு முழுக்க வந்து நீங்கள் பாருங்கள், ஏறக்குறைய நான் வந்து ஒரு 25 மாவட்டத்தினுடைய புள்ளி விவரங்கள் என் கையில் இருக்குது, நான் ரெடியாக வச்சிருக்கிறேன்.
ஓகே, ரெடியாக வச்சிருக்கீங்க கையில்.
அந்த அடிப்படையில் அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய அந்த வேளாண்மை துறைக்கூடிய பணியாற்றக்கூடிய உதவி இயக்குநர்கள், இந்த மாதிரி வந்து சாதாரண எழுத்தர்கள், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உதவி இயக்குநர்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு 20 லட்சம் 25 லட்சம் ரூபாய் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு.
டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு புதிய நியமனம் கிடையாது, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு.
நியமனமெல்லாம் கிடையாது, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு 20 லட்சம் 25 லட்சம். ஏன்னா அதில் வந்து அந்த அளவுக்கு ஊழல் நடைபெறுவதால் அந்த உதவி இயக்குநர்கள், மேலாண்மை இயக்குநர்கள், மார்க்கெட்டிங் செயலாளர்கள் இவங்கெல்லாம் வந்து கொள்ளையடிப்பதற்காக அவ்வளோ பணத்தை கொடுத்து டிரான்ஸ்ஃபர் வாங்குறாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஊழல் மலிந்த துறையாக இன்றைக்கு வேளாண்மை துறை இருந்து கொண்டிருக்கிறது.
இந்த விஷயங்களை அடிக்கடி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளிப்படுத்துறாரு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரியான ஒரு அவர் மீது விமர்சனங்கள் வைக்கிறாரா?
ஆமாம், அதுதான் முழு காரணம். திட்டமிட்டு மருத்துவர் சின்னையா அவர்களை விமர்சனம் செய்வதற்கு காரணம் இவருடைய ஊழலை வந்து வெளிப்படுத்துவது தான், புள்ளி விவரங்களோட.
புள்ளி விவரங்களோட.
அதோடு இல்லாமல் இந்த வேளாண்மை துறையில் இந்த ஆண்டு வந்து 40,000 கோடி ரூபாய்க்கு மேலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கில் உரம், பூச்சி மருந்து, அதே போல் உபகரணங்கள் இதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? அந்த உரமெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் எந்த ஒரு சத்தோ எந்த உரமோ கிடையாது. வெறும் மண் அள்ளிட்டு வந்து கொடுக்குறாங்க.
வெறும் மண்ணு.
வெறும் மண்.
விவசாயி அத்தனை பேருக்கும் தெரியும், வாங்கிட்டு போய் சும்மா கீழே கொட்டுறாங்க. அதனால் எந்த பயனும் கிடையாது. அதே போல் சொட்டு நீர் பாசனம் எல்லா வகையிலையும்
விவசாய பட்ஜெட் எல்லாம் மண்ணாதான் போகுதுன்றீங்க.
எல்லாமே மண்ணாதான் போகுது, எந்த பயனும் கிடையாது.
போராடி அது ஒரு பட்ஜெட்டா கொண்டு வந்து பயன் இல்லைன்றீங்களா?
எந்த பயனும் கிடையாது. நான் சொல்லுவதெல்லாம் என்னன்னா, உண்மையிலே இந்த ஆட்சிக்கு வந்து விவசாயிகள் மீது அக்கறை என்பது வந்து இருந்தால் மத்திய அரசாங்கம் வந்து மாதத்துக்கு 2000 ரூபாய் நேரடியாக விவசாயிகளுடைய வங்கி கணக்கு அனுப்புது. வருடத்துக்கு 6000 ரூபாய் நேரடியாக, யாரும் இடையில வந்து எந்த தரகரோ யாருமே வந்து வந்து செய்ய முடியாது.
3 மாதத்துக்கு ஒரு தடவை.
3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு ஒரு முறை.
4 மாதத்துக்கு
ஆமாம். அதுபோல் நான் கேட்குற 40,000 கோடி ரூபாய் ஒதுக்குறீங்கன்னா அது மொத்த விவசாயிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்க பேரில் அக்கௌண்ட்டில் வந்து அந்த பணத்தை நேரடியாக கொடுங்க. அவன் தேவையான தரமான பொருட்களை, அவன் பயன்படுத்தக்கூடிய பொருளை அவனே வாங்கிக்கிறான்.
நேரடியாக மேற்கொண்டு காசு போட்டு வாங்கிக்கிறாங்க.
நீ ஏன் அதை வாங்கி இடையில பயன்படாத தரமில்லாத பொருட்களை தரகர் மூலிமா அதிக விலைக்கு வாங்கி ஏன் கொடுக்குற?
இப்போ இடையில
அப்போ அதனுடைய நோக்கமே வந்து என்னென்னா முழுக்க முழுக்க கொள்ளையடிப்பது தான். இதுக்கு இன்னும் மேலே ஒரு இவர் வந்து இந்த இவருடைய மாவட்டத்தை பார்க்கறது இல்லாத இந்த துறையை பார்க்கறதில்ல, தருமபுரி மாவட்டத்துக்கு வேறு இவர் இன்சார்ஜ். அங்கே வந்துடுறாரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு ஒரு நாளைக்கு.
திமுகவுடைய தேர்தல் இன்சார்ஜ்
இதுவரை நீ அங்கே 4.5 ஆண்டு காலத்தில் தருமபுரி மாவட்டத்தில் எதையாவது ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு நலத்திட்டம் இதுவரையும் அறிவிச்சுங்கிற ஒன்றும் கிடையாது. மிகப்பெரிய கேவலம். ஆமாம், இவர் அங்கே இவர் தருமபுரிக்கு வந்துட்டா சேலத்துலேருந்து ஜிகே மணி சாப்பாடு, மீன் குழம்பு, நல்லது கெட்டது எல்லாமே அவர் அங்கேருந்து இவர் கொண்டு வருவார்.
ஜிகே மணியை
ஆமாம், ஜிகே மணி கிட்ட இருந்தால் சாப்பாடு. இங்கே இருக்கிற திமுக நண்பர்களே என்கிட்ட சொல்லுவாங்க.
ஒரு எம்எல்ஏன்ற முறையில் செஞ்சிருக்கலாம்.
அதாவது எம்எல்ஏ நகரில் இங்கே இருக்கிற திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், முக்கிய பொறுப்பாளர்கள், எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒரு அமைச்சர் வர்றாரு, நாங்கள் உணவு ஏற்படுறதுக்கு கூட எங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் திட்டமிட்டு ஜிகே மணி வந்து தொடர்ச்சியாக அங்கேருந்து கொண்டாந்து கொடுக்குறாரு.
அவங்க கட்சி ஆளுங்களே ஒதுக்கிட்டு இவர் முன்னிலையில் இருக்காருன்றீங்க.
இவர் முன்னிலையில் இருக்கிறார். அப்போது எந்த அளவுக்கு திமுகவோடு ஜிகே மணி இணக்கமாக்குறாருன்றது இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ குறிப்பாக மருத்துவர் சின்னையா அவர்கள் தருமபுரி மாவட்டத்தினுடைய நலத்திட்டங்கள் முதல்ல வந்து அவர் அமைச்சராக்கும் போது மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய நீண்ட நாள் கோரிக்கை மொரப்பூர் டு தருமபுரி ரயில்வே திட்டம். அந்த ரயில்வே திட்டம் வந்து போன ஆட்சியிலே வந்து மத்திய அரசாங்கம் இவரே நேரடியாக போய் கேட்டு பியூஷ் கோயல் அவர்களை மத்திய அமைச்சரை கூட்டு வந்து தருமபுரியில் வந்து அடிக்கல் நாட்டு விழாவை வச்சு அந்த திட்டம் துவக்கப்பட்டது.
ஆமாம்,
ஆனால் இன்று வரை தமிழ்நாடு அரசு அதற்கு வந்து நிலத்தை வந்து கையகப்படுத்தாமல் இருக்கு.
நிலம் கொடுக்கல. அது தொடர்ந்து அறிக்கை கொடுக்குறாரு, நானும் பார்த்தேன், அறிக்கை கொடுத்துட்டே இருக்கார்.
அடிக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த அமைச்சர் 5 ஆண்டு காலம் அங்கே இருந்தில்ல, அந்த நிலத்தை நீங்கள் கையகப்படுத்தி கொடுத்தது இந்த திட்டம் நிறைவேறி இருக்கும்.
பண்ணியிருக்கலாம், அது கொடுத்துருவோம், நிறைவேறி இருக்கும். ஏன்னா அது அன்புமணி கொண்டு வந்த திட்டமாச்சு, அது எப்படி நிறைவேற்ற விட்டுருவாங்க?
அதுவும் செய்யலை. அதே போல் இது வரைக்கும் அந்த மாவட்டத்தில் GK மணி 3 முறை எம்எல்ஏ இருக்கிறார். 20 வருஷத்துக்கு மேலே அந்த மாவட்டத்தில் இருக்கிறார். இது வரைக்கும் அந்த மாவட்டத்தினுடைய முக்கியமான எந்த கோரிக்கையும் அவர் கேட்டதே கிடையாது. ஆனால் இவர் வந்த பிறகு இந்த மக்களுக்கு, இந்த மக்களுடைய முன்னேற்றம் காரணம் என்ன, தருமபுரி மாவட்டம் என்பது ஒரு வறட்சியான மாவட்டம், பின்தங்கிய மாவட்டம், படித்த இளைஞர்கள்லாம் வேலைவாய்ப்பு இல்லாத ஒரு மாவட்டம். இங்கே இந்த மக்களுக்கு வந்து எதையாவது செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர் ஆய்வு செய்து காவிரி உபரி நீர் திட்டத்தை நிறைவேற்றினால் ஒட்டுமொத்த மாவட்டமும் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏரி குளங்களை எல்லாம் இந்த நீரை, உபரி நீரை நிரப்பினால் மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை பேரும் மிக சிறப்பாக செழிப்போடு வாழ்கிறார் என்பது இந்த திட்டத்தை முன்னெடுத்து பல போராட்டங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய ஆயிரக்கணக்கான பேர் போராட்டம் பண்ணார். அதுக்கு அடுத்தது 10 லட்சம் கையெழுத்து இயக்கம், தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கத்தின் சார்பிலே 10 லட்சம் கையெழுத்து இயக்கம். அப்புறம் மாவட்டம் முழுவதும் நடைபயணம் வந்தார், பொதுக்கூட்டம், இந்த அளவுக்கு வலியுறுத்தினார். இவர்கிட்ட இந்த கோரிக்கை சம்பந்தமாக பல முறை எல்லாத்தையும் எடுத்து சொல்லியாச்சு.
MRK
MRK Panneerselvam இவர் சொல்றார் காரணம் அதில் வந்து சட்ட சிக்கல் இருக்குது, முடியாதுன்னு சொல்லி. நான் கேட்குற மடத்தனமாக நீ ஒரு அமைச்சராக இருக்கிற, இது வரைக்கும் 2-3 முறை அமைச்சராக இருந்திருக்கிறிய, அறிவு இருக்குதா உனக்கு? என்ன சட்ட சிக்கல் இருக்குது? இப்போ மேட்டூரில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேட்டூர்லேருந்து உபரி நீரை வந்து 100 ஏரிகளுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறார். இப்போ அடுத்த கட்டமாக மறுபடியும் 100 ஏரிகளுக்கு போக போகுது. அதுக்கெல்லாம் வராத சட்ட சிக்கலுக்கு இதுக்கு வந்துருமா? சரி, நான் கேட்குறேன், கர்நாடகாவில் எந்த சட்டத்தின் அடிப்படையில் வந்து கபினி அப்புறம் ஏமாவதி அணையெல்லாம் வந்து எந்த சட்டத்தின் அடிப்படையில் அவங்க அணையத்தை கட்டினாங்க? இப்போ மேகதாது அணை கட்டுவதற்கு உண்டான நிதி ஒதுக்கிட்டாங்க,
ஆய்வு நடத்திட்டு இருக்காங்க,
ஆய்வு நடத்திட்டு இருக்கிறாங்க, அனுமதி வாங்கிட்டாங்க.
அனுமதி வாங்கிட்டாங்க.
நீங்கள் இது வரைக்கும் அதுக்கு உண்டான எதிர்ப்பு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அது மட்டும் பெருமையாக பேசிக்கிறீங்க. 40க்கு 40 நாங்களே, 40 நாடாளுமன்றம் நாங்களே, 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் போயிட்டு நாடாளுமன்றத்தில் கொப்பி அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்களே தவிர வேற வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு நான் உண்மையான என்ன சட்டங்களை இல்லை அது என்ன திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க? இன்றைக்கி அருகாமையில் இருக்க ஆந்திராவில் நம்ம அமைச்சர் இவர் வந்து முதலமைச்சர் வந்து இன்றைக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியை வாங்கி நீர் மேலாண்மைக்காக பயன்படுத்திட்டு இருக்கிறார். மிகப்பெரிய அளவில் வந்து சாலை போக்குவரத்து, தொழில் முதலீடுகள்,
தொழில் முதலீடுல அவங்க தான் நம்பர் 1ல இருக்காங்க.
இங்கே வரக்கூடியதெல்லாம் அவர் தான் இன்றைக்கி வந்து அங்கே கொண்டு போய் சேர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா,
அவ்வளோ சிறப்பாக இன்றைக்கி அங்கே போயிட்டு இருக்குது. அதை பற்றி சிந்தனை கிடையாது, அதை பற்றி உனக்கு ஒரு அறிவு கிடையாது, ஆற்றல் கிடையாது. மிகப்பெரிய அறிவு ஆற்றல் இந்த இந்திய நாட்டுக்கு மிகப்பெரிய திட்டத்தை கொண்டு வந்த அமைச்சர் மருத்துவர் சின்னையா அவர்களை பற்றி விமர்சனம் பண்ணுவதற்கு MRK பன்னீர்செல்வத்துக்கு என்ன தகுதி இருக்குது? மற்ற மாநிலங்களை பார்த்தாவது, அதாவது இந்த ஆண்டு மா விவசாயிகள் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களில் வந்து மா விவசாயிகள் வந்து மிகப்பெரிய விலை வீழ்ச்சி, அதாவது அறுவடை செய்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போல, அப்படியே விவசாயத்தில் வந்து அதை அறுக்காமையே நிறைய விவசாயிகள் வந்து மாங்கனி பறிக்காமே அப்படியே தோட்டத்தில் விட்டுட்டாங்க. அருகாமையில் இருக்கிற ஆந்திராவில் விவசாயிகளுக்கு ஒரு டன்னுக்கு 4000 ரூபாய் மானியம் கொடுக்குறான், கர்நாடகாவில் மானியம் கொடுக்குறான். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு பைசா கொடுக்கல. விவசாயத்துறையில் நீ வந்து ஒரு விவசாய குடும்பத்தில் நான் பிறந்தோன்னு சொல்றதுக்கு உனக்கு வெக்கம் கிடையாது, மானம் கிடையாது, சூடு சொரணம் கிடையாது. டெல்டா மாவட்டங்களில் இந்த மழை பருவமழையில் மழை பெஞ்சு அவங்க ஒழுங்காக வந்து அந்த நெல் மூட்டைகளுக்கு வந்து குடோன் கட்டி கொடுக்காம அந்த நெல் பூரா நனைஞ்சு முளைஞ்சு போச்சு.
பயிரெல்லாம் மொத்தம் நினைஞ்சு ஃபுல்லாக முழுகி போச்சு. பாருங்க, முளைச்சிருந்தது.
இவர் சொல்கிறாரு சும்மா லேசாக லேசாக கொஞ்சமாக முளைச்சி போச்சான்.
சொந்த தொகுதியிலே நடந்து லேசா கொஞ்சம்
அறிவுக்குதா அது முளைப்பு வந்துட்டாங்களோ அதுக்கு மேலே வந்து அந்த அரிசியை பயன்படுத்த முடியுமா? சரி, அதுக்கு பின்னாடி நாங்கள் எல்லாருக்கும் வந்து நிவாரணம் கொடுக்குறோன்னு சொன்னீங்க. இந்த 2-3 ஆண்டுகளாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது வரைக்கும் நிவாரண நிதி போய் அவங்களுக்கு சேர்ந்துருக்கா?
இன்னமும் கொடுக்கல.
இன்னமும் கொடுக்கல. அதுலேயும் ஊழல், அதுலேயும் திமுக காரன் யார் பட்டியல் கொடுக்குறானோ அவனுக்கு தான்,
அவங்களுக்கு மட்டும் போயிடுதா?
அவங்களுக்கு மட்டும் போகுது, மீதி எல்லாம் யாருக்கும் போகிறதில்ல. ஊழல் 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 ஊழல், அனைத்துலையும் ஊழல் தான். அவ்வளவு பெரிய ஒரு கேடுகட்ட ஆட்சி இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் இன்றைக்கு கூட்டணி கட்சியாக இருக்கிற காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், அல்லது விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், மற்ற எல்லா கட்சிகளும் இவ்வளவு பெரிய மோசமான சீர்கெட்ட ஊழல் மலிந்த ஒரு ஆட்சியை, அது குறிப்பாக சட்ட ஒழுங்கு சீரழிந்து தினந்தோறும் கொலை, கற்பழிப்பு, கொள்ளை, எங்கு பார்த்தாலும் கஞ்சா, சாராயம், ஊர் ஊருக்கு வீதி வீதிக்கு சாராயம், கஞ்சா, இவ்வளவு பெரிய கேவலமான கொடுமையான ஒரு ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் இதுவரை எப்பொழுதும் நடக்காது. இதையெல்லாம் தட்டி கேட்பதற்கு நாதி இல்லாத இந்த கட்சிகள் மீண்டும் போட்டி போட்டுக்கொண்டு கூட்டணி வைப்பதற்கான பேரம் பேசி கொண்டிருக்கிறது.
இப்போ எம்ஆர்கே பேசுறதுக்கு அவர் சொந்த தொகுதியிலேயே தன்னோட தோல்வி முகத்தை காண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதுனால தான் இந்த மாதிரியான விமர்சனங்களை தொடர்ந்து வைக்கிறாருன்னு ஏத்துக்கலாமா?
அதுதான் என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இப்போது அதிமுகவுடைய தலைமையில் பாரதிய ஜனதா, பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னும் பல கட்சிகள்லாம் சேர்ந்து வலுவான ஒரு கூட்டணி அமைய போகிறது. ஏன் அதே போல் இவர்கள் வந்து திட்டமிட்டு ஏற்கனவே இந்த திருட்டு வாக்குகள் மூலமாக தான் வெற்றி பெற்று கொண்டிருந்தார்கள். இப்போ மத்திய அரசாங்கம் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்த SIR மூலமாக இந்த வாக்குகள் எல்லாமே இன்னைக்கு வந்து அந்த நீக்கப்பட்டு விட்டது. அதனால் இனிமேல் வந்து கள்ள ஓட்டு போடுவதற்கு உண்டான வாய்ப்பு கிடையாது.
ம் ம் ம்.
கள்ள ஓட்டு போட்டு ஜெயிப்பதற்கு உண்டான வாய்ப்பு கிடையாது. ஆகவே கூட்டணியும் ஒரு பலமான ஒரு கூட்டணி அமைய போகிறது. இந்த அடிப்படையில் நாம் வெற்றி பெறுவது கஷ்டம். ஆகவே மருத்துவர் சின்னையா அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைத்த உடனே தோல்வி பயம் வந்துவிட்டது. தோல்வி பயம்னா தோத்துட்டா மட்டும் போதாது, தோல்விக்கு பிறகு அடுத்த உடனே ஆட்சி அமைந்த உடனே இதில் இருக்கக்கூடிய 10 அமைச்சர்கள், முதலமைச்சர் குடும்பத்திலிருந்து 11 அமைச்சர்கள் வந்து ஊழல் குற்றச்சாட்டுக்கு சிறைக்கு போவதற்கு உண்டான காலம் அவசியம் நடக்கும். அதுக்குண்டான காலம் கூடிய விரைவிலே அது வந்து கொண்டிருக்கிறது.
அதுக்குள்ள எம்ஆர்கேவும் இருக்காரா?
எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஏறக்குறைய 5வது பட்டியலில் இருக்கிறார்.
ம். தன்னோட சொந்த தொகுதி மக்களுக்கு அண்டா கொடுக்குறாரு, குண்டா கொடுக்குறாரு, என்னென்னமோ நல உதவி திட்டங்கள்லாம் செய்கிறாரு. நீங்களும் பார்த்துருப்பீங்க ஸ்டிக்கர் ஒட்டி. அந்த அளவுக்கு செய்யும்போது எப்படி அவர் அந்த தொகுதியில் வந்து தோல்வி முகத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் மக்கள் வந்து இப்போல்லாம் ஏமாளிகள்லாம் கிடையாது. யாருடைய பணத்தை கொடுக்குறாங்க, இந்த பணமெல்லாம் எங்கிருந்து வந்தது, இவங்க எப்படி கொள்ளடிச்சாங்க, மக்களுடைய பணத்தை கொடுக்கலான்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். பொங்கல் பரிசு வந்து ஒரு அட்டை குடும்ப அட்டைக்கு வந்து 3000 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. இந்த 5 ஆண்டில் 3 வருஷம் கொடுக்கல. 3 வருஷம் கொடுக்காம இருந்து இந்த ஆண்டு 3000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு காரணம் எலெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னு அடித்தட்டில் இருக்கிற எல்லா மக்களும் பேசிக்கிறாங்க.
மக்களுக்கே தெரியும்.
மடிக்கணினி அம்மையார் ஜெயலலிதா இருந்த காலத்திலிருந்து அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்து அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் கொடுத்துருந்தாங்க. இவங்க வந்த உடனே 4 ஆண்டுகள் அதை கொடுக்கல, நிறுத்திட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உடனடியாக இப்போ ஒரே நேரத்தில் 20 லட்சம் பேருக்கு நாங்கள் வந்து மடிக்கணினி கொடுக்குறோம், உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துறோம் அப்படின்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து கீழே இருக்கக்கூடிய மாணவர்கள் 4 ஆண்டு காலம் படித்த கல்லூரி மாணவர்களுக்கு தெரியுமா தெரியாதா?
இன்னைக்கு எல்லாருக்கும் இப்போல்லாம் 10 வயசு பசங்களுக்கே தெரியுது.
ஆகவே இளைஞர்கள் வந்து இவங்க செய்யக்கூடிய இந்த திட்டமிட்டு இந்த அதாவது எப்படி தேர்தலுக்கான வேலைகளை எல்லாம் மக்களும் மாணவர்களோ இளைஞர்களோ தெளிவாக தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே திமுக கூட்டணிக்கு இந்த நேரத்தில் வந்து அவங்க வாக்களிப்பதற்கு தயாராக இல்லை.
நீண்ட நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு சுவாரஸ்யமாக பதிலளிச்சிங்க. மிக்க நன்றி ஐயா.